Twenty three December நாங்கள் இந்த ஃபிலிம் ஷூட் பண்ண ஆரம்பித்தோம். கவி தான் ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணார், producer of the film, one of the ப்ரொடியூசர்ஸ்ன்னு சொல்லலாம் கவி.
ம், கண்ண சொல்லு.
ஆமாம், ஏன்னா இது ஒரு கூட்டு முயற்சி தான். கூட்டு முயற்சியில் இவருடைய டெபியூ ப்ரொடக்ஷன் இது காப்பி ப்ரொடக்ஷன்ஸ். காப்பி நமக்கெல்லாம் ரொம்ப ஃபெமிலியரான ஒன்று. ஸோ காப்பி ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறா டூ ஹண்ட்ரடா டூ ஹண்ட்ரட் ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க இந்த திரைப்படத்தில். One ninety nine plus two hundred producer தான் கவி. ஸோ அப்படி ஒரு கூட்டு முயற்சி. ஸோ இரநூறு பேர் வந்து இந்த கதையில இந்த கதாபாத்திரங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னா அப்போ அந்த அந்த திரைப்படம் எவ்வளோ ஆழமானது அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஸோ கதை சொன்னார் கவி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு லைன் மாதிரி தான் ஃபோனில் சொன்னார். எனக்கு வந்து இப்போ முப்பதாவது வருஷம் எனக்கு இண்டஸ்ட்ரியில். ஆக்சுவலாக ஏப்ரல் தேர்ட் வந்து நான் தேர்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறேன் இண்டஸ்ட்ரியில். ஏப்ரல் ஃபோர்த் இதை தமிழில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் அதில். ஸோ இந்த முப்பது வருஷம்ல ஒரு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் போயிடுச்சு. பட் மலையாளத்தில் வந்து நான் ஒரு ஒரு திரைப்படமாக நான் பண்ணது கிடையாது. தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி எல்லாம் பண்ணிட்டேன். பட் மலையாளம்ல ஏன் யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க? கூப்பிட்டாலும் டேட்டு கரெக்டாக அமைய மாட்டேங்குது. ஏதோ ஒன்று மிஸ் ஆகிட்டே இருக்கும். ஒரு இத்தனை வருஷத்துல ஏதாவது ஒரு ரெண்டு படமாவது பண்ணியிருக்கணும், பட் பண்ணலை. பட் கவி இந்த ஸ்டோரி சொன்னதும் எனக்கு ஃபீல் ஆச்சு, ஓ இந்த படம் தான் நான் முதல்ல பண்ணணும் போல இருக்கு மலையாளத்துல, அதனாலதான் இத்தனை நாளா மிஸ் ஆயிட்டு வந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஆழமான ஒரு கதாபாத்திரம் அது. நான் ரொம்ப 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 இன்வால்வ் ஆகி பண்ண ஒரு திரைப்படம். நீங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும் அது ஏன் அப்படின்றது. ஸோ ரொம்ப ஆழமான ஒரு கதாபாத்திரம். இனிஷியலா இந்த திரைப்படம் வந்து ஒரு ஒரு சஸ்பென்ஸோட தான் நகரும். அதுக்கப்புறமா அதுல வேற ஒரு பரிமாணம் நீங்க பார்க்க முடியும். ஸோ இந்த திரைப்படம் மலையாளத்துல twenty fourth release ஆச்சு, Jan twenty fourth release ஆச்சு. ஸோ இன்னும் அது தியேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சிக்ஸ்டி டேஸ் தாண்டி ஒரு படம் என்னுடைய டெபியூ மூவி இன் மலையாளம் ஓடிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப சந்தோஷம். And I am super thrill. Kavi வந்து அதை டிசைட் பண்ணாரு. டைரக்டரும் சரி, தாமஸ் சாரும் கவியும் சேர்ந்து அதை தமிழ்லையும் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இது எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏன்னா இனிஷியலாக நம்ம அந்த பிளான் நீங்கள் எனக்கு சொல்லலை, மைண்டில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் அது ஃபுல்லாக படமாக பார்த்ததுக்கு அப்புறமா they have taken that call.
அதான்.
So எனக்கு அது ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. ஏன்னா தமிழில் என்னுடைய வாய்ஸ்லேயே நான் டப் பண்ண முடியும், அது ஒரு ப்ளஸ். அண்ட் மலையாளத்தில் வந்து நான் டெபியூ, இங்கே தாமஸ் சாரும் கவியும் டெபியூ. ஸோ சார், நீங்கள் பல படங்கள் பண்ணியிருந்தாலும் தமிழில் உங்களுக்கு இது முதல் திரைப்படம்.
அதான்.
Welcome to Tamil industry.
Thank you, thank you, thank you so much.
And Kavi, welcome to Tamil industry. So ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு யூனிட், ரொம்ப பயங்கரமாக பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. நான் என் அசிஸ்டன்ஸ் எல்லாம் தங்கறதுக்கு என்னென்ன வசதிகள் எனக்கு தேவையோ அந்த மாதிரி செஞ்சு,
அங்கே குக்கிங் எல்லாம் இருந்தது.
ஸோ ஃபுல் குக்கிங் எல்லாம் ஒரு ஒரு வீடு மாதிரியே எனக்கு வந்து அமைச்சு கொடுத்தாங்க. ஏன்னா ரொம்ப நாள் மலையாளத்தில் உங்களுக்கே தெரியும், ஒரு ஸ்கெடியூல் போவோம், அப்படியே படத்தை முடிச்சிருவோம். ஸோ அட் அ ஸ்ட்ரெச் தான் ஷூட்டிங் நடந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாதம் அங்கே தங்கியிருந்து வேலை பார்க்குற மாதிரி இருந்தது. ஸோ எல்லா வசதிகளும் எனக்கு எனக்கு செஞ்சு கொடுத்து ஒரு ரொம்ப ஒரு ஃபேமிலி மாதிரி ட்ரீட் பண்ணி ரொம்ப நல்லா இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் மலையாள படம் பண்ணும்போது எல்லாமே கேரளாவில் தான் ஷூட்டிங் இருக்கும். அதனால நமக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயம் வந்து அந்த நேச்சர், அது அப்படி ரம்யமா இருக்கும். நீங்க ஃப்ரேம் டு ஃப்ரேம் நீங்க பார்க்கலாம். அவருடைய ஊரு, அதனால ரசிச்சு ரசிச்சு எடுத்து எழுதியிருந்தாரு. சாரும் ரசிச்சு ரசிச்சு எடுத்திருக்காரு. So frame to frame Anish cameraman, cinematographer, super work.
camera
In fact எல்லா ரிவ்யூஸ்லையும் அனீஷை வந்து எல்லாருமே பாராட்டி இருந்தாங்க.
எல்லாம் மனிஷ் யா ஃபோட்டோகிராஃபி எல்லாரும் போட்டு.
ஏன்னா சினிமாட்டோகிராஃபி அவ்வளோ அற்புதமா இருக்கும். அந்த அந்த நேச்சரும் அதுக்கு எடுத்து கொடுக்கும். அண்ட் அவருடைய ஒர்க்கும் ரொம்ப சைலண்ட் பர்சன், பேசவே மாட்டாரு.
ம்
செட்ல வந்து அனீஷ் இருக்கிறதே தெரியாது, அவர் பாட்டுக்கு இருப்பாரு. But his work is so brilliant. So இந்த திரைப்படத்தை தமிழ்ல நீங்க பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். திலீஷ் போத்தன் சார் இந்த ஒரு இம்பார்ட்டண்ட் ரோல் பண்ணியிருக்காங்க. அவர் ரொம்ப பெரிய ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் மலையாளத்தில். பல படங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணுற அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஜாஃபர் இடுக்கி சார் ரொம்ப சீனியர் ஆக்டர் மலையாளத்தில். அவர் இடுக்கி அவருடைய ஊர், அங்கேயே போய் நாங்கள் ஷூட் பண்ணோம்.
ம் அவர் ஊர் தான் அது.
ஸோ ஒரு ரொம்ப ப்ரில்லியன்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அண்ட் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா இதில் ரெண்டு குட்டி குழந்தைங்க இருக்கு. ரெண்டு பேர் பேரும் நிஹாரிகா. அது எப்படி அமைஞ்சதுன்னு தெரியல. ஸோ அந்த ரெண்டு குழந்தைங்களுமே I had a very special bond with both of them. So அது ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் ரொம்ப முழு மனதோட தயாரிக்கப்பட்ட, முழு மனதோட ரொம்ப ஆழமா யோசிச்சு ஃபீல் பண்ணி எழுதின ஒரு ஸ்கிரிப்ட் இது. அண்ட் ரொம்ப அதை ரசிச்சு ரசிச்சு எடுத்திருக்காரு Thomas sir. And music Gopi Sundar அப்படின்ட்டு மியூசிக் டைரக்டர், ரொம்ப ரொம்ப அழகான ரொம்ப ரொம்ப சோல்ஃபுல்லான ஒரு மியூசிக் கொடுத்துருக்காரு.
ம் Gopi Sundar
எனக்கு ஆக்சுவலாக நைன்டி சிக்ஸில் நம்ம கோவிந்த் பண்ண மியூசிக் மாதிரி இருந்துச்சு எனக்கு கோபி சுந்தரோட மியூசிக் கேட்கும்போது. ஸோ ரொம்ப அழகான பாடல்கள், தமிழ்லையும் ரொம்ப பொருந்தி வந்திருக்கு அந்த பாடல்கள். ஸோ அந்த திரைப்படத்துக்கு அந்த அந்த பாடல்கள் வந்து ரொம்பவே மெருகேற்றக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த திரைப்படத்தை ஃபோர்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது, ஏப்ரல் ஃபோர்த் அன்னைக்கு தியேட்டர்ஸில். நீங்கள் எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணணும்.
அதான் நீங்கள் எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ண
உங்க கேரக்டர் அம்மா அந்த கேரக்டர் கேரக்டர் சொல்லுங்க.
ஆமாம், அம்மா
சின்னதாக சொல்ல,
அது எப்படி ரப்பர் பந்தில் இருக்கிற மாதிரி இருக்குமா? இல்லை
லப்பர் பந்து அம்மா இல்லை, இது வேற அம்மா, இது வேற அம்மா.
இது வேற மாதிரி அம்மா, இந்த மாதிரி பார்த்த அம்மா இல்லை.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ்
ரொம்ப நிறைய டீட்டெயில்ஸாக சொல்ல முடியாது, பட்
கொஞ்சம் தான் பரவாயில்ல.
இட்ஸ் இதுல நான்
படம் ரிலீஸ் ஆயிடுச்சு மலையாளம்
காமெடி இருக்காது, எனக்கு காமெடி இருக்காது அட்லீஸ்ட். ஸோ எனக்கு அது ரொம்ப வித்தியாசமா இருந்தது பல வருடங்களுக்கு அப்புறமா. ஏன்னா ஒரு அம்மா கேரக்டர் பண்ணா கூட இப்போ தமிழ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு லைட்டா இருக்கும், அது ஒரு மொமெண்ட்ஸ் இருக்கும், ஏதாவது ஒரு ஜோக் அடிக்கும், இல்லை பையனை அப்படி தலையில தட்டிட்டு போகும், ஏதோ ஒன்று.
ஃபன் பண்ணுவே இல்லை.
அந்த மாதிரியான ஒரு அம்மா இல்லை, இது வந்து வேற மாதிரியான அம்மா. ஸோ எனக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
நீங்கள் தமிழில் நடிச்சு மலையாள அது எப்படி நம்ம
தமிழ் நடிப்பு அதே நடிப்பு தான், லாங்குவேஜ் தான். லாங்குவேஜ் வந்து கவி என்ன பண்ணிட்டாரு, அவர் வந்து எனக்கு எனக்கு நான் கன்ஃபார்ம் ஆனதும் எனக்கு சீன் பேப்பர் ஒன்று ஒன்றும் அனுப்பி ஆடியோ நோட். ஏன்னா நமக்கு வந்து இந்த வாசிக்கும் போது நம்ம பாட்டுக்கு வாசிச்சிருவோம், ஆனால் நம்ம பேசுகிற மலையாளமும் ஆக்சுவல் மலையாளமும் வேற வேற மாதிரி இருக்கும். ஸோ அவர் கரெக்டாக, அதுவும் அந்த டைலெக்ட், அந்த ஊருடைய டைலெக்ட் வந்து வேற. ஸோ கரெக்டாக அது எல்லா ஆடியோ நோட்ஸாக ஒரு ஒரு சீன் நம்பர் போட்டு ஆடியோ நோட்டாக அனுப்பினாரு. அதை வந்து ஒரு நாலஞ்சு தடவை நீட்டாக படிப்பார் பொறுமையாக, அதுக்கப்புறம் ஆக்சுவல் ஸ்பீடில் அந்த மாதிரி. ஸோ அந்த ட்ரைனிங் வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ எப்போல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ he'll come and train me.
நீங்கள் சீரியஸ் கேரக்டர் நடிக்கும்போது அதை ஃபன் யாராவது பண்ணுவாங்களா இல்லை நீங்கள்
கட்டுன்னு சொன்னதுக்கப்புறம் ஃபன் பண்ணுவோம். ஸோ அப்படிதானே இப்போ
அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்
என்னுடையதான் இது. அவங்களே அனௌன்ஸ் பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா இன்னும் அனௌன்ஸ் பண்ணல மாஸ்டர், அதனால நான் அனௌன்ஸ் பண்ணலாமான்னு தெரியல.
எல்லாம் ஃபேன்ஸ் மறுபடியும் நடிக்கிறாங்க.
ஆமாம், அவங்க இன்னும் ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணலை, பட் ஷூட்டிங் போயிட்டு இருக்குது.
ஓகேல
அண்ட்
ஆ தமிழ்நாட்டில் எத்தனை ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க மேடம் இந்த படத்துக்கு?
கவி
தமிழ்நாட்டில் பேசுங்க செந்தில்.
செந்தில். நாங்கள் அது ஏன்னா எப்ப- எப்பவுமே இந்த வீக்கோட ரிலீஸ்க்கு அப்புறம் தான் கன்சிடர் பண்ணுவாங்க.
சரி சரி, ஓகே
அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது. பட் எங்களோட ஆசை நூறு theatre.
thank you thank you.
okay madam, thank you. அந்த பொக்கே கொடுங்க.
என்ன நீங்களே டைரக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க ஒரு டைரக்டர் இருக்காரு.
ரொம்ப லேட் ஆயிடுச்சுல.
மேம், இங்கே ஒரு கொஸ்டின்.
அவர் லஞ்ச் டைம் ஆயிடுச்சு.
இருங்க, ஒரு நிமிஷம் கொஸ்டின்.
ஆ.
ஆ ரைட்.
சினிமால உமன்ஸோட சேஃப்டி நான் இப்போ கூட நிறைய ஒரு காஸ்டிங் கவுச் அந்த மாதிரிலாம் போட்டு சொல்றாங்க.
சினிமாவில் பெண்களுடைய சேஃப்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே பெண்களுக்கு ஒரு சேஃப்டி தேவைப்படுது. இப்போ பெண்களும் அதை வந்து ரொம்பவே அவங்க ஒரு அவேர்னஸோடு தான் இருக்காங்க. அதுவும் நம்மளுடைய இண்டஸ்ட்ரி, இப்போ தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலலாம் நம்மளுடைய யூனியன் ரொம்பவே அதில் மும்முரமாக இருக்காங்க. நிறைய விஷயங்கள் அதை நோக்கி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷூட்டில் இருக்கும்போது இப்போது சர்தார் டூ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் கார்த்தியோட. ஸோ அவரும் அதை பற்றி தான் பேசியிருக்காரு. ஸோ பாதுகாப்பு அப்படிங்கிறது every woman will protect her, and நம்ம இண்டஸ்ட்ரி டெஃபினட்டாக is very supportive towards women.
ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் வந்து இது ஆடிஷனுக்காக போயிருக்கும்போது அவங்க ஏதோ அப்யூஸ் பண்ணிருக்க மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு.
அப்படிங்களா?
ஆ, அதை பத்தி.
சாரி, எனக்கு இது நாட் இது நான் கேள்விப்படலை, மன்னிக்கணும். பட் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாததால என்னால் இதை பற்றி சொல்ல.
Okay madam, thank you.
Okay, thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அம்மா குழு சார்பாக, திரைப்பட குழு சார்பாக உங்களை எல்லாரையும் நாங்கள் இனிதாக வரவேற்கிறோம். இந்த படம் வந்து மலையாளத்தில் அறுபது நாளாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு சினிமா வந்து மலையாளத்தில் ரிலீஸ் ஆகுது, ஹிந்தியில் ரிலீஸ் ஆகுது. அதை வந்து இப்போ எல்லாருமே ஓடிடியில் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த படத்தை நாங்கள் மெனக்கெட்டு தமிழில் டப் செய்து அந்த படத்தை தேட்டருக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறோம். அதுதான் எங்களோட மிகப்பெரிய குறிக்கோள். என்னென்னா, ஒரு திரைப்படம் வந்து ஓடிடியில் பார்த்து எல்லாருமே பிடிச்சுன்னு சொல்றதோட அது திரையரங்கில் வரும்போது தான் ஒரு படைப்பாளிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதுதான் எங்களோட நோக்கம். நாங்கள் ஆசைப்பட்ட திரைப்பட வெளியீடை வந்து எங்களுக்கு மிக உறுதுணையாக உடனடியாக ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி சம்மதிச்சது இந்த படத்தோட சக்ஸஸ் நினைக்கிறோம். ஸோ ஏப்ரல் ஃபோர்த்து இந்த படம் திரையிடப்படுகிறது. சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. இது ஒரு இந்த மகிழ்ச்சியான நியூஸோட இந்த படத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசி பேச ஆசைப்படுறோம். இந்த படத்தோட இயக்குனர் வந்து தாமஸ் செபாஸ்டின் சார். இவர் வந்து இருபது வருஷமாக தம் மலையாள சினிமாவில் மிக மிக சிறந்த படங்கள் மம்முட்டி சார் வச்செல்லாம் பண்ணியிருக்காங்க. தமிழில் ஒரு படத்தை அவர் ரிலீஸ் பண்ணும்போது அவரும் வந்து இது ஒரு முதல் படம் மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக அவர் இது பண்ணுறாரு. இந்த படத்தோட தயாரிப்பாளர் மற்றும் எழுத்தாளர் கவி பிரசாத் சார். இவருக்கும் இது முதல் ப்ரொடக்ஷன் அண்ட் ரைட்டர். ஆனால் அது தமிழில் வர்றதுல த மலையாளத்தில் மட்டும் ரிலீஸ் ஆக பத்தாது, எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கும் எங்களோட அங்கீகாரம் வேணுங்கிறது வந்து இதுதான் நம்ம நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த படத்துக்கு கொடுக்கக்கூடிய உறுதுணையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்போவுமே ஒரு படைப்புக்கு மிக சிறந்த கூலிங்கிறது பாராட்டு தான். பாராட்டு கிடைச்சாலே போதும், பரிசும் பணமும் தானாக தேடி வரும்னு நம்புகிறோம். அந்த நம்பிக்கை உங்கள் மேலே தான் இருக்குது, மக்கள் மேலே இருக்குது. கண்டிப்பாக மக்கள் இதை ஏற்றுப்பாங்க நினைக்கிறேன். இந்த படத்தை சிம்பிளாக சொல்லணும்னா அம்மா அம்மா வந்து எல்லாருக்கும் பொதுவானது. ஸோ ஒரு அம்மாங்கிறத வந்து மலையாளத்துலேயும் சொல்லுவோம், தமிழ்லேயும் சொல்லுவோம். திரையரங்கில் பார்க்கறதுக்கு இது முக்கியமான காரணம் வந்து அந்த படத்தோட அவ்வளோ காட்சி அமைப்பு. கவுந்தாங்கிற ஒரு இடம், இப்போ இப்போ எல்லாருக்கும் தான் டூர் போகிறதுனால தான் கவுந்தாங்கிற ஒரு இடத்த நம்ம திரையரங்கில் பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒரு படத்தோட ரைட்டர் அது அவரோட வேலையை கச்சிதமாக பண்ணியிருக்காரு. அதோட காட்சி அமைப்பும் சரி, இயக்கமும் சரி, ஒளிப்பதிவும் சரி அந்த இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகும். ஸோ இயக்குனராக அவரோட வெற்றிகரமாக பண்ணியிருக்காரு. நடிகர்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் முக்கியமான தேவதர்ஷினி மேம் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அவங்கள நம்ம பல பரிமாணங்களை பார்த்துருக்கோம். அவங்க காமெடி பண்ணுவாங்க, அவங்க மர்மதேசம்னு ஒரு படத்தில் அவ்வளோ ஒரு கெத்தான ஒரு ரோல். இப்போ இந்த இதில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி ஒரு அம்மா ரோல் பண்ணியிருக்காங்க. அது மக்களுக்கு கவரும். ஸோ கதாபாத்திரமாகவும் இந்த படத்தில் மிக சிறந்த அம்சங்கள் இருக்குது. இதை எல்லாம் தாண்டி இந்த படம் வந்து மக்கள்கிட்ட சேரணும்னா உங்கள் உங்களோட சப்போர்ட், நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டில் இந்த படம் கண்டிப்பாக மக்களோட மனசை பிடிக்கும் நம்புகிறேன். அம்மா ஏப்ரல் ஃபோர்த்து ரிலீஸ் ஆகும்.
ஓகே, என் பேர் தாமஸ் செபாஸ்டியன். நான் வந்துட்டு மலையாளத்தில் நாலு படம் பண்ணியிருக்கு. இது வந்துட்டு என்ன நாலாவது படம். ஃபஸ்ட்டு படம் வந்துட்டு மம்முட்டி சார் வச்சு ஹீரோ பண்ணி, செகண்ட் வந்து குஞ்சாக்கோ போபன், தேர்டு வந்துட்டு தியான் சீனிவாசன் சீனிவாசன் அவர். இது வந்து என்ன நாலாவது படம். இது ஃபஸ்ட் இது வந்து நாலாவது படம். அதுകൂടെ എൻ്റെ ஃபஸ்ட்டு தமிழ் படம் தான். அப்போ இந்த படம் இந்த ஜனவரி ஃபோர்த்துன்னு அதாவது ஏப்ரல் ஃபோர்த்து நீங்கள் ரிலீஸ் பண்ண போகுது. പിന്നെ എല്ലാം ഇവർ சொல்லியிருக்கு, சென்டில் சொல்லியிருக்கு, நிகமாக எல்லாம் சொல்லியிருக்கு. അപ്പം எப்படி நல்லா இருக்கும் இருக்கிற அம்மா എന്നാണ് അതിൻ്റെ പേര് വെച്ചിരിക്കുന്നത്. ഇത് വന്നിട്ട് സബ്ജക്റ്റ് വന്നിട്ട് ഒരു യൂണിവേഴ്സൽ സബ്ജക്റ്റ്, എങ്കേയും പോകുന്ന സബ്ജക്റ്റ്, எந்த நாட்டிலும் நடக்கிற சப்ஜெக்ட். ஆனால் இது எங்கேயும் நல்லா പോകുന്ന നടക്കുക. എല്ലാവർക്കും അത് നമസ്കാരം.
சார், ப்ரொடியூசர் சார் நீங்க.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது தமிழ் பேசணும்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் நான் என்ன சொல்ல வந்தேன் எல்லாமே Senthil already he told already. So switch to English. Like he already mentioned, this is my first movie. Uh, since we've got such a good reception in Malayalam, I mean, even right from the beginning, it was our desire that we should release it in Tamil also, Tamil Nadu also. நிறைய தமிழ் மக்களுக்கும் இந்த இந்த சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்கும்னு அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது
கண்டிப்பாக
கண்டிப்பாக நடக்கட்டும். Thank you.
இல்லை மேடம்,
Vasan sir writer, அவர் வந்து தமிழ் ரைட்டர்.
தமிழ்.
பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம், நன்றி. அம் ஆ இந்த மலையாள படத்தோடைய தமிழாக்க வசனம் எழுதியிருக்கேன். இது ஒரு அம்மாவுக்கும் குழந்தைக்குமான எமோஷனல் மட்டும் இல்லாமல் கவந்தாங்கிற அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு பெரிய பொலிட்டிக்கலை அவர் அவர் பேக்ரவுண்டில் பேசியிருக்காரு. ரைட்டராக ரொம்ப முக்கியமான பிரச்சனை பேசியிருக்காரு. அந்த பிரச்சனை இன்னைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டே கையில் எடுத்து வேற ஒரு விஷயத்த வந்து இப்போ இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு ரிவீல் ஆச்சுன்னா நல்லா இருக்கும்னு பார்க்குறேன்.
அப்புறம் ஒரு க்ரைம் ஒன்று இருக்குது, அது சின்ன த்ரில்லரோட ஒரு எமோஷ்னலாக ஒரு த்ரில்லராக அப்படி மூவ் பண்ணி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. அது படம் எனக்கு டப்பிங் ரைட்டிங் பண்ணிவிட்டு அது எனக்கு பார்க்கும்போதும் அது டப் பண்ணும்போதும் ஒரு ஒரு டைம் அது எனக்கு ஒர்க் ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு வெறும் அம்மா ஒரு குழந்தை அது எமோஷனல் மட்டுமே இல்லாமல் அது பேக்ரவுண்டில் இருக்கிற ஒரு ஒரு த்ரில்லர் ஒரு ஐடியா, அந்த கிராமத்தோடைய ஒரு பெரிய பிரச்சனை, அதையும் முக்கியமாக அவர் பேக்ரவுண்டில் எழுதியிருக்கிற விதம் எல்லாமே சூப்பராக ஒர்க் ஆச்சு. கண்டிப்பாக இந்த படம் வந்து நம்ம ஆடியன்ஸுக்கு பிடிக்கும். அது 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 நம்ம வந்து எழுதுனதுனால அப்படி சொல்லலை, நமக்கு அது ஒரு ஆடியன்ஸாக தான் நம்ம அதை பார்க்குறோம். ஸோ எல்லாருக்கும் மக்கள்கிட்ட நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும். இந்த படம் தமிழ்லையும் மக்கள் எல்லாரும் வரவேற்கணும், பெருசாக வெற்றி அடையணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஓ ஓகே
நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. காட்சி அமைப்புகளாக இருக்கட்டும், பெரிய பெரிய நடிகர்கள், இயற்கை சூழ்நிலைகள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் ஜாஃபர் இடுக்கி அப்படின்னு சொல்லி ஒரு சார் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு நான் தான் பின்னணி குரல் பேசியிருக்கேன். ஸோ அதனால் நான் அந்த இதில் படங்களை பார்த்ததை வச்சு நான் சொல்கிறேன். ரொம்ப அருமையான படம். எல்லாரும் குடும்பத்தோட தேட்டரில் வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். அவசியம் எல்லாரும் தேட்டரில் வந்து குடும்பத்தோடு பாருங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அகல் விளக்கில் நம்ம திரியை போட்டு எண்ணெயை ஊற்றி தீபத்தை ஏற்றினாலும் அதனால் தொடர்ந்து பிரகாசமாக எரிய முடியாது. அதுக்கு தூண்டுகோல் அப்படின்னு ஒன்று அவசியம். அதே மாதிரி எவ்வளவுதான் நல்ல கதை, பெரிய நடிகர்கள், திறமையான டெக்னீசியன்ஸ், நிறைய பொருள் செலவில் நம்ம படத்தை எடுத்தாலும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தா மட்டுமே அது வெற்றி படமாக அமையும். ஸோ அதே மாதிரி இந்த பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடகத்துறை நண்பர்களாகிய நீங்கள் தான் இந்த அருமையான ஒரு படத்தை தூண்டுகோலாக இருந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இதை மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்கணும்னு சொல்லி உங்களை ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எனக்கு இந்த ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்த அம்மா திரைப்பட குழுவினருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
And Sakthi film factory வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அது ரொம்ப சந்தோஷம். சக்தி சார் மிஸ்ஸிங், பட் மெய்யழகன்ல நிறைய பழக்கம் அந்த படம் ரிலீஸ் டைம்ல. So thank you to Sakthi Film Factory.
Okay.
Thank you sir.
Okay, thank you.
<laughs>